வணக்கம் RasavinRosaviews மக்களே. இந்த விலாகில் வந்துட்டு நாங்கள் எங்கள் க மாமியார் வீட்டுக்கு போனது தான் விலாகாக எடுத்திருக்கோம். எப்பயுமே ஊருக்கு போனால் குலதெய்வ கோயிலுக்கு போகாமல் இருக்க மாட்டோம். இங்கேருந்து எங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து ட்ராவல் டைம் வந்துட்டு ஃபோர் அல்லது ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகிடும். அதனால நாங்கள் வந்துட்டு எப்போ ஊருக்கு ஏதாவது விசேஷத்துக்கு போகும்போது போகிறது வந்துட்டு வழக்கம். நான் வீ கோயில் எப்பயுமே குலதெய்வ கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு போகணும்னு விருப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் அமாவாசை கண்டால் குலதெய்வ கோயிலுக்கு மறக்காமல் போங்க, ரொம்ப நல்லது. கோயிலுக்கு வந்துட்டு எந்த ஒரு வேண்டுதலும் கிடையாது. ஆனால் நம்ம சார்பாக கோயிலுக்கு ஏதாவது ஒன்று எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தாலேயே சாமிக்கு வந்து அந்த ட்ரம்ஸ் அடிக்கிறது ஆட்டோமேட்டிக் அது க எது கரண்டில் ஒர்க் பண்ணுற அந்த மிஷின் வந்துட்டு செய்கிறாங்க. அதனால் என் வீட்டுக்காரர் வந்துட்டு வாங்கி கொண்டு போய் குலதெய்வ கோயிலில் வந்துட்டு வச்சார். என் பாப்பா வந்துட்டு நானே பெல் அடித்து பார்க்குறேன் எனக்கு எட்டுதான்ட்டு போனாள். ஆனால் அது ஆல்ரெடி கயிறு கீழே லென்த்தாக விட்டுருக்குங்க. அதனால் போனோடனே ஈஸியாக வந்துட்டு பெல் அடிச்சுட்டு வந்துட்டாள். நான் அந்த கோயிலை ஒட்டி பருத்தி நிறையா போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து வெண்டைக்காயும் இதுவும் போட்டிருந்தாங்க, சோளம், அப் அப்புறம் வந்துட்டு கடலக்கா இந்த மாதிரி ஐட்டம் போட்டிருந்தாங்க. பருத்தி வந்துட்டு அது ஒரு சீசனில் போடுவாங்க. ஆனால் இந்த டைம் வந்துட்டு போடலை. சாமி கோயிலுக்கு பக்கத்தாலே இருந்ததுனால நான் அதை போய் பறிச்சுட்டு வந்தோம். இதுதான் ஒரிஜினல் பஞ்சு. இதுலேருந்து இப்படி ஈஸி எடுக்க வெடித்தோடனே ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்துடும். அதை எடுத்து கொண்டு போய் ஆலையில் கொடுத்து ப்யூர் நூலாக எடுப்பாங்க. அதை வச்சுட்டு வந்துட்டு பருத்தி ஆடைகள்லாம் வந்துட்டு நெய்வாங்க. முதலையெல்லாம் எங்கள் குலதெய்வ கோயில் வந்துட்டு உள்ளே போகிறதுக்கே இடம் கிடையாது. ரொம்ப துளியூண்டு, எப்படி சொல்கிறது, ஒரு ரெண் ஒரு ரெண்டு ஆள் நடக்கிற மாதிரியான இடம் தான் வந்துட்டு உள்ளே போகிறதுக்கே இருக்கும். கொஞ்சம் ஒரு போன வருஷத்துக்கு முன்னாடி தான் சாமிக்கு வந்துட்டு கோயில் நல்லா பெருசாக வேணும், விசேஷம் பண்ணால் இடம் வேணும்னு சொல்லிட்டு பக்கத்து கடை வாங்கி இந்த அளவுக்கு லென்த்தாக பண்ணியிருக்காங்க. வண்டியில் போகும்போது நீ வீடியோ எடுக்கிறியாமே, உனக்கு வீடியோ எடுக்கிறியேம்மா, உனக்கு அறிவு இல்லையான்னு நீங்கள் கேட்குறது என் மைண்ட் வாய்ஸில் ஒரு சிலர் வந்துட்டு கேட்குறது எனக்கு கேட்குது. நாங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். வீடியோ வந்து நான் ஃபாஸ்ட்டு பண்ணியிருக்கேன், அதனால் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக தெரியுது. இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வீடியோ எடுத்துகிட்டு போகிறோமேன்னு. எப்பயுமே இந்த கலியுகம் வந்து முருகனுக்கான கலியுகம்னு ஒரு சிலர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். மயில் பார்க்காம போனதே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்பயுமே நைட் டைமில் ட்ராவல், ஏன்னா என் வீட்டுக்காரர் காலையில் வேலை முடித்தா நைட்டு தான் வீட்டுக்கு வருவார். அந்த நைட்டுனா ஒரு நாலு மணிக்கு மேலே தான் நாங்கள் ஊருக்கே கிளம்புவோம். வண்டியில் தான் நாங்கள் போவோம், ஒரு சில நேரம் பஸ்ஸில் போவோம். வண்டியில் போனால் இந்த கரட்டு மேலே இருக்கிற முனியப்பனை சா தாண்டி தான் போவோம் போயாகணும். ஏன்னா அந்தளவுக்கு அவர் வந்துட்டு அந்த அந்த ஏரியாவையே வந்துட்டு பாதுகாக்கிறவரும் கூட. நைட் டைமில் பயம் இல்லாமல் போகிறதுக்குமே எங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
எடப்பாடியில் மெயின் ரோட்டில் தான் இந்த ஒரு ஷாப் இருந்தது. நாங்கள் பிள்ளைங்களுக்கு ரஃப்யூஸ்க்கு ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு போகும்போது அங்கே இருக்கிற ஒரு அண்ணாவுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு கேக் வெட்டிகிட்டு இருந்தாங்க. நீங்களும் வாங்க வாங்கன்னாங்க. இல்லைங்க, நீங்கள் வெட்டுங்க, நாங்கள் அப்புறம் வரோன்னு சொல்லிட்டு இருந்தோம். அவங்க நல்லா ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோடு அந்தாண்ட ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு கேக் வெட்டி என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் போய் பிள்ளைங்களுக்கு ரஃப்யூஸ்க்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு ரோட்டில் வர வழியில் இந்த ஒரு செடி வந்துட்டு என் வீட்டுக்காரர் சொன்னார், நவாப்பழம் மரம்ன்ட்டு. நவாப்பழம் நல்லா பெருசாக இருக்கும், நீ என்ன பொய் சொல்கிற, இது வேறு ஏதோ மரமாக இருக்க போகுது, விஷக்காயாக இருக்க போகுது, நீ போய் இதை எடுத்துகிட்டு வர வேணாம்னு சொல்லி சொன்னேன். இல்லை, இதுதான் ஒரிஜினல் நாட்டு நவாப்பழம், ரொம்ப குட்டியாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்குன்னாரு. நான் கூட நம்பி திங்கிறதுக்கு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் சாப்பிடும்போது சாப்பிடாத அறிவு, இல்லைன்னா நான் கேட்டுட்டு நாலு பேர்த்திட்ட கேட்டுட்டு கூட சாப்பிடு அப்படின்னு. நாங்கள் சாப்பிட்ருக்கோம், எனக்கு தெரியும்னாரு. ஏன்னா அவர் கிராமத்துலேயே வளர்ந்தவர். அவர் எடுத்து சாப்பிட்டோடனே என் பிள்ளைங்களும் சாப்பிட்டாங்க. அப்புறம் நாக்கெல்லாம் நீட்டுங்க அப்படின்னா நல்லா நாவப்பழ கலர் அந்த நேரத்தில் வந்துட்டு மாறுச்சு. அப்புறம் நானுமே சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. நவாப்பழம் மாதிரியே தான் இருந்தது. ஆனால் சொல்ல முடியாது, டக்குன்னு சீக்கிரம் காலியாயிரும். நவாப்பழத்தில் அதில் ரொம்ப சதை நிறையா இருக்கும், இந்த இதில் வந்துட்டு சதை அவ்வளோக்கா இல்லை. கீழே இருக்கிறதெல்லாம் பொறுக்கின உடனே அறிவு கீழே இருக்கிறதெல்லாம் பொறுக்காத, ரோட்டில் போகிறவங்களுக்குலாம் அர்ஜென்ட்டில் இங்கே தான் எல்லாம் உட்காந்து உச்சா விடுவாங்க, அதை போய் பொறுக்கிறீன்னா அதுதான் டேஸ்ட்டு ஜாஸ்தி, அதை தான் திங்கணும் அப்படின்னாரு. சுட்ட பழம் நவாப்பழம் மரம்லாம் சுட்ட பழம், சுட்ட பழம் எப்படி முருகர் எனக்கு நவாப்பழத்தில் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா, சுட்ட பழம் தான் வேணுன்ற மாதிரி என் வீட்டுக்காரர் கீழே இருக்கிறது தான் நல்லாயிருக்குன்றாரு. அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோம். வந்துட்டு நெக்ஸ்ட் டே வந்துட்டு கிளம்புற மாதிரி இருந்தது. அன்னைக்கு வந்துட்டு எப்பயுமே எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோன்னா இந்த மரத்தில் வந்துட்டு கொய்யாப்பழம் ஒன் சீசனே இல்லைனாலும் ஒன்று ரெண்டு காய் எங்களுக்காக எங்கேயோ ஒன்று இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா கண்ணுக்கு எங்கே இருந்தாலும் தெரிஞ்சிடும். இந்த டைம் போகும்போது கா பழம் இருந்தது, ஆனால் எல்லாம் ரொம்ப ஹைட்டில் இருந்தது. என் வீட்டுக்காரர் எனக்காக மரம் மேலே ஏறி பறித்து கொடுத்தாரு.